2026 தேர்தல் அதிமுகவின் வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் எடப்பாடி. மகிழ்ச்சியில் அதிமுகவினர், அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மெகா கூட்டணியை அமைத்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல வேட்பாளர் தேர்வாகட்டும், கூட்டணிகள் ஒதுக்கக்கூடிய தொகுதிகளாகட்டும், எத்தனை தொகுதியில் அதிமுக போட்டியிடுகிறது, அந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் யார் யார், புதுமுகங்கள் எத்தனை பேருக்கு வாய்ப்புகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, பழைய இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது என அனைத்து தகவலுமே வருகின்ற 24ஆம் தேதி தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகம் தயாராக ஒரு நிலையிலே திமுக இன்னும் பேச்சுவார்த்தை குழுவை கூட அமைக்க கிடையாது. இந்த நிலையில் முதலாளாக முந்திக்கொண்டு அதிமுக வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க இருப்பதாக தகவல் என்பது தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக இன்று வரைக்குமே ஏதாவது கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தையோ தொகுதி பங்கீடோ இதுவும் இன்னும் வரைக்கும் செய்யாத சூழ்நிலையிலே அதிமுக முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் வெளியிடுவதற்குரிய, அதுவும் 234 தொகுதிகளுக்குரிய வேட்பாளர் பட்டியலை முதல் கட்டமாக அதிமுக தயார் செய்து அதில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிய தொகுதிகளை போக மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளை அதிமுக எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறது என அனைத்து விதமான தகவலையும் வருகின்ற 24ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி நமது ஜெயலலிதா அம்மையாருடைய பிறந்தநாள் அன்று ஜெயலலிதா அம்மையார் சமாதியிலே இருந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்தில் இருந்து கண்டிப்பாக வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க இருக்கிறார். அதிலே முக்கியமான தலைவர்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதி பட்டியல் மட்டும் முதல் கட்டமாக வெளியிடப்பட இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய எத்தனை தொகுதி, அதாவது 150 தொகுதியில் அதிமுக ஒரு பேச்சுக்கு சொல்றேன், 150 தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் அந்த 150 தொகுதிகளுக்குரிய வேட்பாளர் பட்டியலை 24ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதிக்கு முன்பாகவே அனைத்து வேட்பாளர் பட்டியலும் வெளியிடுவதற்கு அதிமுக தயார் நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே போல திமுகவை முந்திக் கொண்டு தேர்தல் வாக்குறுதியாகட்டும் 10 வாக்குறுதிகள் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக கூட்டணி பேச்சுவார்த்தையும் இறுதி செய்து விட்டார், தொகுதி பங்கீடையும் முடித்து விட்டார். அடுத்து வேட்பாளர் பட்டியல் மட்டும்தான் இன்று வரைக்கும் பெண்டிங்கிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வேட்பாளர் பட்டியலும் 24ஆம் தேதி வாக்கிலே அதற்குரிய வேலைப்பாடுகளும் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 24ஆம் தேதி எந்தெந்த வேட்பாளர் எந்தெந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார், அதாவது இதற்கு முன்பாக போட்டியிட்ட அதிமுகவின் முக்கியமான தலைவர்கள் தொகுதி மாறி இருக்கிறார்களா அல்லது மாற்றமடையாமல் அதே தொகுதியிலே இருக்கிறார்கள். இப்ப ஜெயக்குமார் எடுத்துக்கொண்டால் ஜெயக்குமார் ராயபுரம் தொகுதியில் தான் போட்டியிடுவார். ஆனால் இந்த முறை வேறொரு தொகுதியிலே போட்டியிடுகிறார் என செய்திகள் என்பது வெளி இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருந்த போதிலுமே ஜெயக்குமார் அதற்கு மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார். இப்ப வேட்பாளர் பட்டியல் என்பது கண்டிப்பாக நாளை தினம், அதாவது 24ஆம் தேதி வெளியிடப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் அந்த நேரத்திலே யார் யார் வேட்பாளர் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறார்கள் என அனைத்து விதமான தகவலும் அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படும். கண்டிப்பாக நமது சேனலில் அதை பற்றின வீடியோக்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும் நண்பா. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.